இந்த வருஷம் 2025 நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பமேளாங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கும்பமேளா. 144 வருடங்கள் கழித்து நடக்கக்கூடிய கும்பமேளா இது. கிட்டத்தட்ட 40 கோடி மக்கள் இந்த கும்பமேளாவில் அட்டன் பண்ண போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி 13ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த கும்பமேளாங்கிறது பிப்ரவரி 26 அன்னைக்கு முடியும். எப்படி 144 வருடம் கழிச்சும் இந்த கும்பமேளாங்கிறது இவ்வளோ ட்ரெடிஷனாக நடக்குது? அதோடைய ரகசியம் தான் என்ன? கும்பமேளாவுடைய வரலாறு தான் என்ன? அதே மாதிரி கும்பமேளாவை சுற்றி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. பொதுவாக கும்பமேளாவில் நிர்வாணமாக இருக்கக்கூடிய சாமியார்கள் தான் வந்து கலந்துக்கிறாங்களா? அவங்கள பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம் போய்கிட்டு இருக்கு. அந்த சாதுக்கள் மனித மாமிசங்களை சாப்பிட்றாங்களா இல்லையா? யார் தான் அந்த சாதுக்கள்? இது எல்லாத்தோட சேர்த்து கும்பமேளான்னு நம்ம சாதாரணமாக பார்க்கறதுக்கு பின்னாடி பல கோடி ரூபா பிஸ்னஸ் அப்படிங்கிறது அடங்கியிருக்கு. கொக்கோ கோலா, அதானி மாதிரியான நிறுவனங்கள் கும்பமேளாவை வச்சு ஏகப்பட்ட லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. அது எப்படி? இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நம்ம அலச. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம பயணிக்க போகிறது கும்பமேளாவுக்கு. வாங்க. உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரக்யாராஜுங்கிற நகரத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த கும்பமேளா. கிட்டத்தட்ட 4000 ஹெக்டேர்ல ஒரு மினி டவுனையே புதுசாக உருவாக்கியிருக்காங்க உத்தரப்பிரதேஷ் இந்த நிகழ்வுக்காக மட்டும். இந்த கும்பமேளா அப்படிங்கிறது 144 வருஷம் கழிச்சு நடக்குது. அது என்ன 144 வருஷம் கழிச்சு நடக்குதுன்னா நடுவில் 2019 ஒரு வாட்டி நடந்துச்சாப்பா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது என்னன்னு சொல்கிறேன். இந்த பிரகராஜ் கும்பமேளா அப்படிங்கிறது 4 டைப்ல இருக்கு. ஒன்று பூர்ண கும்பமேளா. இந்த பூர்ண கும்பமேளா அப்படிங்கிறது ஒவ்வொரு 12 வருடங்களுக்கு ஒரு முறை நிகழும். அர்த்த கும்பமேளா அப்படின்னு இன்னொரு கும்பமேளா இருக்கு. அந்த கும்பமேளாங்கிறது ஒவ்வொரு 6 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். மூன்றாவதா இருக்கக்கூடியது தான் மகா கும்பமேளா. இந்த மகா கும்பமேளா அப்படிங்கிறது ஒவ்வொரு 12 பூர்ண கும்பமேளாவுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய ஒன்று. அதாவது சரியா 144 வருடங்கள் கழித்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் மகா கும்பமேளா. அப்படி ஒரு மகா கும்பமேளா தான் இந்த 2025வது வருஷத்துல நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் 144 இயர்ஸ்க்கு அப்புறமா இது நடக்குது அப்படிங்கிறதால இப்போ நடக்கக்கூடிய கும்பமேளாவுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நடந்த கும்பமேளாவை விட இதில் அதிகமான அளவுக்கு மக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற எதிர்பார்ப்புங்கிறது இருக்குது. இந்த கும்பமேளா அப்படிங்கிறது என்ன? இந்த நிகழ்வுல அப்படி என்னதான் செய்வாங்க? இந்த கும்பமேளா அப்படிங்கிறது கங்கை, யமுனா, லெஜெண்டரி ரிவரான சரஸ்வதி, இது மூணும் ஒன்றா கலக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் கடவுளை நினைத்து மூழ்கி எந்திரிக்கிறது தான் இந்த கும்பமேளாவுடைய முத்தாய்ப்பான ஒரு நிகழ்வு. அப்படி அந்த ஆற்று நீர்ல நீராடிட்டு வந்தா செஞ்ச பாவெல்லாம் போகும், புண்ணியம் கிடைக்கும், கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான் இத்தனை கோடி மக்கள் வந்து எப்படியாவது அந்த தண்ணியில நீராடிட்டு வரணும்னு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க இந்த கும்பமேளா நடக்கக்கூடிய இடத்துக்கு. இப்படி ஒவ்வொரு 6 வருஷம், 12 வருஷம், 144 வருஷங்களுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவை பிரக்யராஜ் கும்பமேளா இல்லைன்னா அலகாபாத் கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை தாண்டி வேற கும்பமேளாலாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இருக்கு. கும்பமேளா நடக்கிறதுக்கு 4 முக்கியமான இடங்கள் ஹிந்து நம்பிக்கையில் இருக்கிறவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்த 4 முக்கியமான இடங்கள்ல ஒன்று நான் ஏற்கனவே சொன்ன பிரயாகராஜ் கும்பமேளா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹரித்வார் கும்பமேளா, அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாசிக் கும்பமேளா, அடுத்து மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய உஜ்ஜைன் பகுதியில் நடக்கக்கூடிய கும்பமேளா. இந்த 4 கும்பமேளாவில் ரொம்ப ரொம்ப தொன்மையான கும்பமேளாவும் அதே மாதிரி அதிகமான அளவுக்கு மக்கள் கூடக்கூடிய கும்பமேளாவும் எது இருக்குன்னா பிரக்யாராஜ் கும்பமேளாங்கிற இந்த கும்பமேளா தான். ஆனால் இந்த கும்பமேளாக்களுடைய பியூட்டி என்னன்னா, இவ்வளவு கோடி மக்கள் இந்த கும்பமேளாவில் கலந்துக்கிட்டாலும் முடிந்த அளவுக்கு மிக நேர்த்தியாக அந்த கும்பமேளாக்கள்லாம் நடத்தப்படுது. ரொம்ப ஆர்கனைஸ்டாக இங்கே வரக்கூடிய சாமியார்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரியான டென்ஸு, வரக்கூடிய மக்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான தங்கும் வசதிகள், அப்படி வரக்கூடிய மக்களில் யாருக்காவது காசு இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இலவசமாக உணவும் இருக்கிறதுக்கான இடமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், பயங்கரமான சானிட்டரி வசதிகள்னு பக்கா ஆர்கனைஸ்டாக இந்த கும்பமேளாக்கள் நடத்தப்படுது. இந்த கும்பமேளாக்கள் எப்படி இவ்வளோ ஆர்கனைஸ்டாக நடத்தப்படுது, அதுக்கான காரணம் என்ன, யார் இதை நடத்துகிறா, இங்கே வரக்கூடிய சாமியார்கள்லாம் யார், அவங்க எப்படி இதில் வந்து கலந்துக்கிறாங்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கும்பமேளாவுடைய ஹிஸ்ட்ரி என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த கும்பமேளா அப்படிங்கிற விஷயத்துக்கான குறிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப தொன்மையான வரலாற்றுல இருந்து நமக்கு கிடைக்கல. கிபி 1ஆம் நூற்றாண்டுக்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ்ல இருந்து தான் நமக்கு கும்பமேளா பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குது. இதே மாதிரி புனித நீராடுதல் அப்படிங்கிற பழக்கம்ங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்குது. உதாரணத்துக்கு சொன்னால் நம்மளுடைய கும்பகோணத்தில் மகாமகம் நடக்கும் இல்லையா, அதுவும் இதே மாதிரியான ஒரு புனித நீராட்டு நிகழ்வு தான். இந்த மாதிரியான நிகழ்வுங்கிறது இந்தியா முழுக்க பல இடங்கள்ல நடக்குது. அப்படி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 6 வருஷம் 12 வருஷங்கிற கணக்கில் தான் நடக்கும். இது எதை அடிப்படையில் நடக்குது அப்படின்னா ஹிந்து லூனார் கேலண்டர் அடிப்படையாக வச்சு நடக்குது. ஒவ்வொரு 6 வருஷத்துக்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நிலவுடைய அமைப்பை பொறுத்து, வியாழன் கிரகத்துடைய சுற்றுப்பாதையை பொறுத்து இதற்கான தேதி அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அதன் அடிப்படையில் இந்த கும்ப மேளாக்கள்லாம் நடத்தப்படுது. இந்த கும்பமேளா ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்கு புராண கதைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, பாற்கடல்ல வந்து தேவர்களும் அசுரர்களும் ஒன்னா சேர்ந்து மலையை வச்சு அமிர்தம் எடுக்கிறதுக்காக கடைஞ்சாங்க இல்லையா, அப்படி கடைஞ்சு அமிர்தம் எடுத்தாங்கல்ல, அப்படி அமிர்தம் எடுத்த உடனே அது யார் முதல்ல சாப்பிட்றதுங்கிறதுக்கு 2 பேருக்கு நடுவில் சண்டை வந்துச்சு. அந்த சண்டையில அந்த அமிர்தம் வச்சிருந்த கும்பம் அப்படிங்கிறது உடஞ்சிருச்சு. அது உடஞ்சு விழுந்த இடம் அப்படிங்கிறது இவங்க போய் மூழ்கி எடுக்கக்கூடிய அந்த ஆற்றங்கரையா இருக்கும். அதோடைய நினைவா அந்த அமிர்தம் விழுந்த இடத்துல இவங்க போய் அந்த நீராடுதலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்கு. சரி, இது புராணம் சொல்லக்கூடிய கதை. வரலாற்று ரீதியா இதோடைய தொடக்கம் அப்படிங்கிறது எங்க இருக்கு? பொதுவாக அந்த கும்பமேளா அப்படிங்கிறது ஆதி சங்கரரால உருவாக்கப்பட்ட ஒண்ணு. அவர் தான் தனித்தனியா பிரிந்து கிடக்கக்கூடிய இந்து தத்துவங்கள் எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டுக்குள்ள கொண்டு வரணும், எல்லா இந்து மக்களையும் ஒரே புள்ளியில வந்து இணைக்கணும், அதுக்கு மாஸ் கேதரிங்ஸ் தேவைப்படுது, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்து மதத்தை கொண்டாடக்கூடிய நிகழ்வுங்கிறத நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கும்பமேளாவை உருவாக்குனாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவர் உருவாக்கல, அதுக்கு முன்னாடியே இந்த பழக்கம் இருந்துச்சு. அதை ரிவைவல் பண்ணவர் தான் ஆதிசங்கரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கும்பமேளாக்கள் நடந்ததற்கான பதிவுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிபி 1ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்டதா நம்பப்படக்கூடிய சமஸ்கிருத நூலான பிரக்ய மகமத்யா அப்படிங்கிற நூல்ல இப்படி ஒரு புனித நீராடுதல் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிற குறிப்புங்கிறது இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா ரிக்வேதத்துல கூட புனித நீராடுதலுக்கான நிகழ்வுங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த எந்த பதிவுலையுமே கும்பமேளா அப்படிங்கிற வார்த்தைங்கிறது பதிவாகல. அதுக்கு பதிலாக அதுக்கு மகாமேளா அப்படிங்கிற வார்த்தைங்கிறது தான் பதிவாயிருக்கு. இந்த கும்பமேளா அப்படிங்கிற சொல்லாடல் அப்படிங்கிறது சரியா 17ஆம் நூற்றாண்டுக்கு மேலதான் பதிவாயிருக்கும் அப்படிங்கிறது தான் பல வரலாற்று ஆய்வர்களுடைய நம்பிக்கையா இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பிரக்ய மேளா அப்படிங்கிறத மகாமேளா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் பார்த்தோம்னா முதல் முதல்ல ராமாயணத்தை எழுதின துளசிதாஸ் 16ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அவருடைய குறிப்புலையும் மகாமேளா பத்தின குறிப்புகள் தான் இருக்கு. அதே மாதிரி அக்பருடைய வாழ்க்கை வரலாறை சொல்லக்கூடிய எய்னை அக்பரிலையும் மகாமேளா பத்தின குறிப்புகள் தான் இருக்கு. அசோகா பில்லர் இருக்கு இல்லையா, அசோகா பில்லர்ல ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு அரசர்கள் வந்து குறிப்புகளை வந்து பதிவு செய்கிறாங்க. அப்படி அக்பருடைய காலகட்டத்தில் பீர்பால் ஒரு குறிப்பு பதிவு செய்கிறாரு. அதுலேயும் மகாமேளா பத்தின குறிப்பு தான் இருக்கு. எங்கேயுமே கும்பமேளாங்கிற வார்த்தைங்கிறது பதிவாகல. அதுலேயும் இந்த குறிப்புகள்ல அதிகமான குறிப்புகள் பிரயாக்ராஜில் நடக்கக்கூடிய மகாமேளாவை தான் குறிக்குது. அதனாலதான் உத்தரப்பிரதேசில் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாங்கிறது தான் இருக்கிறதுலேயே ரொம்ப தொன்மையான பழமையான கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த கும்பமேளாவை பத்தின தெளிவான டீட்டெயில்டான ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கிடைக்குது. அதுலேயும் இந்தியா வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் ஆட்சி செய்யப்பட்டதுல இருந்து நமக்கு தெளிவான ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்குது. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த ரெக்கார்ட்ஸ்லையும் ஆரம்பத்துல இதுக்கு மகாமேளா அப்படிங்கிறது தான் பதிவாயிருக்கு. அதுக்கப்புறமா தான் கும்பமேளா அப்படிங்கிற வார்த்தைங்கிறது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. சரியா சொல்லணும்னா 1870ல மேக்லியன் அப்படிங்கிறவர் இந்த கும்பமேளா பத்தின குறிப்புகளை வந்து தரார். அதுலதான் ஒரு சில பிராமின் பிரீஸ்ட்லாம் மகாமேளா அப்படின்னு ஏற்கனவே இருந்த வழக்கத்தை கும்பமேளான்னு மாத்துனாங்க, அதுக்கான பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்கிற ஒரு குறிப்பை தரார். இன்ஃபேக்ட் வந்து யூபியில் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளா மாதிரியே மற்ற இடங்கள்ல நடக்குது இல்லையா கும்பமேளா, அதுவும் 17th செஞ்சுரிக்கு மேலே தான் ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு சொன்னால் உஜ்ஜைனில் நடக்கக்கூடிய கும்பமேளா அப்படிங்கிறது ராணாஜி ஷிண்டே அப்படிங்கிற ஒரு மராத்தா எம்பரருடைய காலகட்டத்தில் உருவான ஒன்று. அவர் தான் இந்த மகாமேளால கலந்துக்கிட்ட ஒரு சில பிராமின் பிரீஸ்டெல்லாம் என்னுடைய நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுறார். இது நடக்கிறது 18th செஞ்சுரியில். அந்த அழைப்பை ஏற்று உஜ்ஜைனுக்கு வந்த அந்த சாமியார்கள் மகாமேளா மாதிரியே இங்கேயும் ஒரு மேளாவை நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கும்பமேளாவை உருவாக்குறாங்க. அதுதான் உஜ்ஜைன் கும்பமேளா. சரி, இந்த கும்பமேளாங்கிறது இவ்வளோ ஆண்டுகள் நடந்திருக்கு, ரைட்.
இது எப்படி நடந்துச்சு, இது எப்படி ஆர்கனைஸ்டாக நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆரம்பத்தில் இந்த கும்பமேளாக்களை யார் நடத்துகிறாங்க அப்படின்னா அக்கராக்கள் அப்படிங்கிற அமைப்புகள் நடத்துது. கும்பமேளாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 13 அக்கராக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு சாமியார்களுடைய மடமும் இந்த 13 அக்கராக்கள்ல ஏதாவது ஒரு அக்கராவோட ஒன்றா இணைஞ்ச ஒன்றா இருக்கும். இந்த 13 அக்கராக்கள்ல 7 அக்கராக்கள் சைவத்தை சார்ந்தது, 3 அக்கராக்கள் பார்த்தீங்கன்னா வைணவத்தை சார்ந்தது. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய 3 அக்கராக்கள் அப்படிங்கிறது சீக்கிய மதத்தை சார்ந்தது. இந்த 13 அக்கராக்கள் தான் வரக்கூடிய சாமியார்களுக்கு தங்கக்கூடிய வசதிகள், அவங்களுக்கு தேவையான உணவு தயாரிக்கிறது, அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளை உருவாக்கி தர்றதுங்கிறத ஆரம்பத்துல இருந்து செஞ்சுருக்காங்க. அதுக்கு பணமும் அவங்க வசூலிச்சிருக்காங்க, டாக்ஸ் மாதிரி. இதுதான் பிரிட்டிஷுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர் கொடுத்துருக்கு. நல்ல வருமானம் வரும் போலயேன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அதை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி அங்கே அதிகமாக டேக்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது இந்த மகா கும்பமேளாவிலலாம் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா அதுக்கு வரி கட்டணும், இதை நடத்தணும்னா வரி கட்டணும் அப்படின்னு காசு கேட்க ஆரம்பித்தாங்க. இந்த அக்கராக்கள் ஆரம்பத்தில் டேக்ஸ்லாம் கட்டியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, அதிகமாக டேக்ஸ் வசூலிக்கிறதால கூட்டம் வர்றதும் குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் அக்கராக்களுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிருக்கு. அவங்க ரிபல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களா, டேக்ஸ் கட்ட முடியாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த அக்கராக்கள் கிட்ட இருந்து டேக்ஸ் வாங்குறத பிரிட்டிஷ் அரசு குறைக்க ஆரம்பிச்சிருக்கு. 1857க்கு அப்புறமா இந்த கும்பமேளாவை நடத்துறத அவங்களே டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஹிஸ்டரி இருக்கு. அக்கராக்கள்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்புகளை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சாமியார்கள்லாம் ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஷாவ்லின் டெம்பிள் மைண்டில் வச்சுருக்கீங்களா, அதே மாதிரியான ஒரு செட்டப் தான் இவங்க. இவர் ஒரு குரு இருப்பார், அந்த குருவுக்கு கீழே சீடர்கள் இருப்பாங்க. பல வருடங்கள் அவர்கிட்ட சீடராக இருந்து அதுக்கப்புறமா தான் அவர் இன்னொரு குருவாக உருவாக முடியும். குருகுல முறையில் இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது செயல்படும். இதில் என்ன மேட்டர்னா, இப்படி இருக்கக்கூடிய இந்த குருக்களங்கள் இருக்கு இல்லையா, இவங்க தியானம் பண்ணுறது, மந்திரம் ஓதுறதுங்கிறத தாண்டி அதிகமாக எப்போ வேணால் போருக்கு போகணும் அப்படிங்கிற தயார் நிலையோடு இருக்கக்கூடிய சாமியார்களாக இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் கும்பமேளாவில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கிற சாமியார்கள் கிட்டெல்லாம் வெப்பன்ஸ் அதிகமாக இருக்கும். திரிசூலத்தை கையில் வச்சுருப்பாங்க, வாளை கையில் வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய செட்டப்புங்கிறதே இப்படி ஒரு செட்டப் தான். இந்து மதத்தை பாதுகாக்கிறதுக்கான பொறுப்புங்கிறது அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இப்படி எப்போ வேணால் போருக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த அக்கராக்கள் மூலமாக ஏற்பாடு செய்யப்படக்கூடிய அந்த கும்பமேளா அப்படிங்கிறது வெறும் இறை வழிபாடுக்கானது மட்டும் இல்லை, பொலிட்டிக்கல் கேதரிங்காகவும் இது இருந்திருக்கு. இந்த அக்கராக்கள் வந்து இந்த கும்பமேளா டைம்ல தான் அவங்களுக்கான புது சீடர்களை எடுத்துக்கிறதுக்கு, புதிய பிரச்சாரங்களை மேற்கொள்றதுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி பல அரசியல் ரீதியான அமைப்புகளும் இந்த கும்பமேளா டைம்ல தான் உருவாயிருக்கு. இன்ஃபேக்ட் வந்து விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு இப்படி ஒரு கும்பமேளா டைம்ல தான் உருவாக்கப்பட்ட ஒன்று. இப்படி ஒரு சூழல்ல 1857ல இந்தியாவில் ஒரு ரிபல்லியன் அப்படிங்கிறது நடக்குது. அந்த புரட்சியில ஆங்கிலேயர்களை இழுத்து போட்டு ரோட்ல வச்சு வெட்டி கொல்ல ஆரம்பிக்கிறாங்க இந்தியர்கள். அதை கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் பவரை கைக்குள்ள கொண்டு வந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்போ வேணால் நமக்கு இங்கே ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. அதுக்கப்புறமா நம்மளை இன்னும் ஸ்ட்ராங்காக ஆட்சி செய்கிறதுக்கு புது புது சிஸ்டங்களை உருவாக்கணுங்கிற தெளிவுங்கிறது அவங்களுக்கு கிடைச்சது. எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணணும்னு முடிவெடுத்தாங்க. அப்போ தான் இத்தனை லட்சக்கணக்கில் மக்கள் கூடக்கூடிய இந்த கும்பமேளாவையும் நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும், அதை அவ்வளோ ஈஸியாக விட்டுறக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாங்க. 1857க்கு அப்புறமா டேக்ஸ் வாங்குறதை டோட்டலாக நிறுத்தினாங்க. கும்பமேளாவை ஸ்டேட் ஸ்பான்சர்டாக உருவாக்குனாங்க. நாங்களே கும்பமேளாவை நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை உருவாக்குனாங்க. ஏன்னா இத்தனை லட்சம் மக்கள் வராங்க, அது மூலமாக ஏதாவது கிளர்ச்சி ஏற்படுதா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்காக போலீஸை நிறைய இடத்துல டிப்ளாய் பண்ணி ரகசியமாக அவங்கள கண்காணிக்க ஆரம்பித்தாங்க. நமக்கு எதிராக ஏதாவது பேசப்படுதா, நமக்கு எதிராக புரட்சி ஏதாவது உருவாக்கப்படுதா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணாங்க. அப்படி மானிட்டர் பண்ணும்போது தான் இன்னொன்னையும் கவனிக்கிறாங்க, இங்கே ப்ராப்பரான சிஸ்டம் இல்லை, சரியான சானிட்டரி வசதிகள் இல்லை, இதெல்லாம் அவங்க கவனிக்கிறாங்க. அதெல்லாம் உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை லட்சம் மக்கள் வர்றதுக்கு தங்குறதுக்கு ஏற்ற மாதிரியான மேக் ஷிஃப்ட் டென்ஸ்லாம் உருவாக்கப்படுது. டாய்லெட்ஸை வந்து உருவாக்கி தராங்க. இப்படி ப்ராப்பரான மேனேஜ்மெண்ட்ஸுங்கிறத உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குனதோடு மட்டும் இல்லாமல் அந்த டேட்டாவை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை லட்சம் மக்கள் இவ்வளோ வந்தாங்க, எவ்வளோ செலவாயிருக்கு, அதன் மூலமாக என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குன்னு எல்லாமே ரெக்கார்டாக உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா 1947 நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறமா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ், அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து இந்த கும்பமேளா நடத்துறதுக்கான பொறுப்பை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஏன் இவ்வளோ க்ளோஸாக வந்து கவர்மெண்ட்டே இதை டேக் ஓவர் பண்ணி வாட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா, இந்த கும்பமேளாவில் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அகாரா. இந்த அக்கராக்கள் ஒன்னோட ஒன்று சண்டை போட்டிருக்காங்க. சைவ அக்கராக்களுக்கும் வைணவ அக்கராக்களுக்கும் சண்டை வந்திருக்கு. சீக்கிய அக்கராக்களுக்கும் அதே மாதிரி வைணவ அக்கராக்களுக்கும் சைவ அக்கராக்களுக்கும் சண்டை வந்திருக்கு. எதுக்கு சண்டை வந்திருக்குன்னா, எந்த டைமில் புனித நீராடுறதுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. யார் ரொம்ப ஆஸ்பிஷியஸான டைமில் ஃபஸ்ட்டு இறங்குறாங்களோ அவங்க கிட்ட தான் கும்பமேளாவுடைய கண்ட்ரோலுங்கிறது இருக்கும். அந்த அக்கரா கிட்ட தான் அந்த கண்ட்ரோல் இருக்கும். அதனால் முதல்ல நான் தான் இறங்குவேன், நீ இறங்கக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டு பயங்கரமான கலவரம்லாம் வந்திருக்கு. ஏகப்பட்ட பேர் செத்துருக்காங்க. பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ஸ் படியே ஒவ்வொரு கும்பமேளா டைம்லேயும் இந்த மாதிரி சண்டை வந்து இறந்து போனவங்களுடைய குறிப்புகள் இருக்குது. மராத்தாவுடைய குறிப்புகள்லையுமே நமக்கு இந்த மாதிரி சண்டை போட்டு 100 பேர் 200 பேர் செத்த கணக்கெலாம் நமக்கு இருக்குது. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதையும் பிரிட்டிஷ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. எந்த டைமில் யார் இறங்கணும் அப்படிங்கிற ப்ரையாரிட்டியெல்லாம் அவங்க தான் வந்து உருவாக்குறாங்க. யாருக்கும் சண்டை வராத மாதிரி அந்த சிஸ்டத்தை வந்து அவங்க உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அக்கராக்கள் மூலமாக வரக்கூடிய சாமியார்களும் ரொம்ப வயலண்டான ஒருத்தங்களாக இருந்தாங்க. அதனாலே மானிட்டர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. எப்போவுமே ரெடி டு ஃபைட்டுக்கான ஒரு மோடில் தான் இருப்பாங்க. அதனால தான் இவங்ககிட்டையும் வெப்பன்ஸுங்கிறது அதிகமாக இருக்கும். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா திரிசூலம் வச்சுருப்பாங்க, கத்தி கபடாவை தூக்கிட்டு தான் சுற்றிட்டு இருப்பாங்க. இப்படி திடீர்னு ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் பேர் வந்து கையில் வெப்பன்ஸோடு சுற்றிக்கிட்டு இருந்தால் அது கவர்மெண்ட்டுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாக்கும்ல, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை உருவாக்கும்ல.
சானிட்டரி ப்ராப்ளம் வரும்ல, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் கவர்மெண்ட்டை இதை டேக் அவுட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கணும். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இதை எடுத்துக்கிட்டாங்க. சமயத்தில் தடை கூட விதிச்சிருக்காங்க. வேர்ல்டு வார் டைமில் காலரா பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆன டைம்லலாம் கும்பமேளா நடத்தக்கூடாதுலாம் சொல்லியிருக்காங்க பிரிட்டிஷ். ஆனாலும் நாங்கள் செத்தாலும் பரவாயில்ல, கும்பமேளாவில் போய் நாங்கள் செத்துக்கிறோம், கும்பமேளாலாம் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருக்காங்க. அப்போல்லாம் கும்பமேளா அப்படின்னாலே டக்குன்னு கண்ணு முன்னாடி யார் வருவா? நிர்வாணமாக முழுக்க முழுக்க விபூதியை மட்டுமே பூசிக்கிட்டு மாலை மட்டுமே அணிஞ்ச சாமியார்கள் உங்கள் கண்ணு முன்னாடிக்கு வருவாங்க. அவங்களாம் யாருன்னா நாகாசுன்னு சொல்லப்படக்கூடிய சாமியார்கள். இந்த நாகா சாமியார்களுடைய கொள்கை என்னன்னா, முற்றும் துறந்த ஒருத்தனாக இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம போட்டோம், அந்த ட்ரெஸ்ஸை நம்ம துவைக்கணும். அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சோம்னா அதுக்கு மாற்றாக இன்னொரு ட்ரெஸ்ஸை வந்து போட்டிருக்கணும். அப்போ இன்னொரு ட்ரெஸ்ஸையும் நம்ம வாங்கணும். இதை துவைச்சு முடிச்சோன்னே அதை பத்திரமா வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்போ ஒரு இடத்துக்கும் நமக்கு பொறுப்புங்கிறது வரும். சரி, இடம் வேணாம், அதை எடுத்துக்கிட்டு வேற எங்கேயாவது போகணும், அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு பை வேணும். பை வாங்க வேண்டியது ஒன்று இருக்கும். அந்த பையில் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் ஆட் ஆக ஆரம்பிக்கும். அந்த பையை அதுக்கப்புறமா பத்திரமா வைக்கணும், யாராவது திருடிடுவாங்களோ அப்படின்னு வந்துடும். இப்படி ஒரு ஆடைங்கிறதே நமக்கு வந்து ஒரு பிடிமானத்தை உருவாக்கிறோம். முற்றும் துறந்த நிலை வேணும்னா ஆடையே இருக்கக்கூடாதுன்னு முழுக்க ஆடையை துறந்தவங்களா இவங்க இருப்பாங்க. இப்படி நாகாஸ் மட்டும் இல்லை, அகோரிகளும் கூட இந்த கும்பமேளா டைம்ல வந்து கலந்துப்பாங்க. அவங்க அவங்களுடைய ரிச்சுவல்ஸை அவங்களுடைய வழக்கப்படி செய்வாங்க. இதுல நாகாஸ் வேற அகோரிகள் வேறையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வருதா? ஆமா, வேற வேற தான். இவங்க வேற வேற, இவங்களுடைய பழக்கம் என்ன, இவங்களுடைய பழக்கம் என்ன, எப்படி இவங்கெல்லாம் உருவானாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு நாள் டீட்டெயிலாக இவங்க ரெண்டு பேருடைய டிஃப்ரென்ஸை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். சரி, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் நடத்துகிறாங்க இல்லையா, இப்படி கும்பமேளா நடத்துறதுங்கிறது ரிலீஜியஸ் பர்பஸ்க்காக மட்டும் நடத்துகிறாங்களா, இல்லை அதுக்குள்ளே ஏதாவது எக்கனாமிங்கிறது ஒளிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பணம் அப்படிங்கிறது கும்பமேளாவில் புழங்குது. 2019 கும்பமேளாங்கிறது இதே உத்தரப்பிரதேசில் நடந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபா அளவுக்கான செலவுங்கிறது உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் வந்து பண்ணாங்க. ரொம்ப பெரிய அளவுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்குனாங்க. ஆப்ஸ்லாம் கூட ரிலீஸ் பண்ணாங்க. கும்பமேளாவில் எங்கெல்லாம் இங்கே எதை பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆப், ஒரு ஃபோன் ஆப்லாம் கூட அவங்க கிரியேட் பண்ணாங்க. ஆனால் 4000 கோடி செலவு பண்ணாங்க. ஆனால் அந்த செலவு மூலமாக எவ்வளோ தூரம் அவங்களுக்கு இன்கம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த 2019 உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 1,20,000 கோடி ரூபா அளவுக்கான வருமானம்ங்கிறது கும்பமேளாவை வச்சு மட்டுமே கிடைச்சிது. இப்போ இந்த 2025 எந்த அளவுக்கு செலவுகள் அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட். கிட்டத்தட்ட 7,000 கோடி ரூபா செலவு செய்யப்பட்டிருக்கு. அதில் 5,000 கோடி ரூபா அளவுக்கான பணம்ங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட்டே செலவு பண்ணியிருக்கு. மீதி இருக்கக்கூடிய 2,000 கோடி ரூபா பணம்ங்கிறது மத்திய அரசு கொடுத்துருக்கு. இந்த 7,000 கோடியை வச்சு பயங்கரமான ஒரு செட்டப் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க உத்தரப்பிரதேஷ். 4000 ஹெக்டேர் பரப்பளவில் ஒரு பெரிய சிட்டியவே உருவாக்கியிருக்காங்க யூபி கவர்மெண்ட். அதுவும் 1.5 மாதம் கேப்பில். ஏன்னா 1.5 மாதத்துக்கு முன்னாடி தான் கங்கையில் பெரிய அளவுக்கான வெள்ளம்ங்கிறது ஏற்பட்டிருக்கு. இவங்க உருவாக்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துலேயே பெரிய வெள்ளம்ங்கிறது வந்திருக்கு. அந்த வெள்ளத்தை வடிய வச்சு 1.5 மாசத்துலேயே இந்த அளவுக்கான செட்டப்புங்கிறத ரெடி பண்ணியிருக்காங்க.
இந்த 4000 ஹெக்டரையும் 25 செக்டாராக பிரிச்சிருக்காங்க. இந்த 25 செக்டாரில் ஒட்டு மொத்தமாக கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய டென்ஸ் மட்டுமே 1.5 லட்சத்துக்கும் மேலே. 2019 விட இது 2 மடங்கு அதிகம். இதுக்காகவே டெம்பரரி பிரிட்ஜஸ் 30 உருவாக்கியிருக்காங்க. 400 கிலோமீட்டருக்கு புது ரோடுகள் போடப்பட்டிருக்கு, டெம்பரரி ரோட்ஸ்லாம். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேஷுடைய எல்லா இடங்கள்ல இருந்தும் காவலர்கள் வந்து இந்த பகுதிக்கு வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. பக்காவாக இது வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த கவர்மெண்ட் பாடியும் இந்த கும்பமேளாவை மட்டுமே இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ செட்டப்போட உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில் கடந்த 2019 கிட்டத்தட்ட 20 கோடி பேர் வந்திருக்காங்க. ஆனால் இப்போது 40லேருந்து 45 கோடி மக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. இவ்வளவு மக்களும் இந்த பிப்ரவரி 26ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளா ஈவெண்ட்ல தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. டெய்லி இந்த ஹேப்பனிங் அப்படிங்கிறது இருக்க போகுது. நீங்கள் சேட்டலைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கூட கும்பமேளா நடக்கிறத அப்படியே டோட்டலாக நம்மளால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கேலாவாக இருக்க போகுது. ஒரு செகண்டு கூட கரண்ட் கட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதுசாக 30 டிரான்ஸ்ஃபார்மரை வந்து இந்த இடத்த சுற்றி உருவாக்கி கரண்ட் சப்ளையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட். இப்படி கவர்மெண்ட் சைடில் இருந்து மட்டும் இந்த செட்டப்புங்கிறது செய்யப்படலை. நம்ம எல்லாம் படிக்கும்போது பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம், அது ஏதோ ஒரு ரிலீஜியஸ் ஒரு ஈவெண்ட்டு, போயிட்டு சும்மா பார்த்துட்டு வருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறோம். இல்லை, அது ஒரு பெரிய ஒரு எக்கனாமி, ஒரு பெரிய பிஸ்னஸே அங்கே நடக்குது. பிக்கஸ்ட் பேங்க்ஸ் எல்லாம் அங்கே தனியாக மேக் ஷிஃப்ட் கிளைகளை உருவாக்கியிருக்காங்க, பிரான்ச்சஸ் உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா பணப்புழக்கம் இருக்கணும், வந்து ஏடிஎம் கேஷ் எடுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரியான செட்டப் உருவாக்கணும். எல்ஐசி அங்கே வந்து பிரான்ச் உருவாக்கியிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அங்கே ஒரு ஆஃபீஸை உருவாக்கி எனி டவுட்ஸ் மக்களுக்கு இருந்தாலும் அதை கிளியர் பண்ணணுங்கிறதுக்கான செட்டப் உருவாக்கியிருக்கு. சைபர் ஃப்ராட்ஸ்லாம் எப்படி நடக்குது, இதெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி அவேராக இருக்கணுங்கிற அவேர்னஸ்லாம் கூட அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது போக பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ஃப்ரீயாக வந்து ஃபுட்டை சப்ளை பண்ணுறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய அமைப்புகள் நான் சொல்கிறது வந்து இஸ்கான் மாதிரியான ரிலீஜியஸ் அமைப்புகள். ஆனால் இந்த அமைப்புகளுக்கெல்லாம் யார் ஸ்பான்சர் பண்ணுறா அப்படின்னா பிக்கஸ்ட் கம்பெனிஸ், அதானி, ரிலையன்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் நேரடியாக இதுக்கு ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. சரி, அவங்க பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறாங்க, அதுக்கு மக்களுக்கு எதாவது செய்யணும் அப்படிங்கிறத அந்த ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் இதை தாண்டி பெரிய அளவுக்கு பிஸ்னஸ்ங்கிறது இருக்குது. வெறும் அட்வர்டைஸ்மெண்ட்டில் மட்டுமே 3000 கோடி ரூபா அளவுக்கான வருமானம் அப்படிங்கிறது இந்த கும்பமேளாவில் இருந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் கொக்கோ கோலா மாதிரியான எஃப்எம்சிஜி கம்பெனிஸ், ஃபார்மா கம்பெனிஸ்லாம் அதிகமாக விளம்பரப்படுத்துறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கும்பமேளாவில் விளம்பரப்படுத்துறதுக்கான டெண்டரை வந்து ஜெயிச்சிருக்கக்கூடிய கிரையான்ஸ் அட்வர்டைசிங் அப்படிங்கிற நிறுவனத்துடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. இது போக டெலிவிஷன்ஸ் இருக்காங்கல்ல, இந்தியன் டெலிவிஷன்ஸ் இந்த கும்பமேளாவை வச்சு மட்டுமே 7000 கோடி சம்பாதிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரங்கிறது இருக்குது. இப்படி அட்வர்டைஸ்மெண்ட் ரெவன்யூவாக மட்டும் இல்லை, எஃப்எம்சிஜி நிறுவனங்கள் நேரடியாக சேல்ஸ் பண்ணுறது மூலமாகவும் அவங்களுக்கு பெரிய அளவுக்கான லாபம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பால் பாக்கெட் விற்கிறதுலேருந்து வாட்டர் பாட்டில் விற்கிறதுலேருந்து அவங்களுக்கு நிறைய காசு கிடைக்க போகுது. இது போக இண்டிபெண்ட் பிஸ்னஸ் மேன் ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்களா, சின்ன சின்ன கடை போட்டிருக்கிறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க, போட் ஓட்டுறவங்க, அவங்களுக்கும் இந்த பீரியடில் பெரிய அளவுக்கான வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிது. சாதாரணமாக 200 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறவங்க கும்பமேளா ஈவெண்ட்டை ஒட்டியே கிட்டத்தட்ட 1000 ரூபாலேருந்து 1500 ரூபா அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கும் இதில் நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிது. இது போக ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த வகையில் அதை கணக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, ரஃப்பாக இந்த 40 கோடி மக்களில் ஒருத்தர் 5000 ரூபா செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து கலந்துக்கிட்டு திரும்ப போகிற வரைக்கும் அவர் 5000 ரூபா செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் 5000 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் செலவு பண்ணாரு அப்படின்னா யூபி கவர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடியிலிருந்து 4 லட்சம் கோடி ரூபா அளவுக்கான வருமானம்ங்கிறது இந்த கும்பமேளா ஒட்டி மட்டுமே கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதனால வருமானம்ங்கிறது வருது. கிட்டத்தட்ட 15,000 ட்ரெயின்கள் வந்து இந்தியா முழுக்க இருந்து கும்பமேளாவுக்கு போய் சேரப்போகுது. அதில் 3000 ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ், அது மூலமாகவும் இந்தியா கவர்மெண்ட்டுக்குங்கிறது பெரிய அளவுக்கு வருமானம்ங்கிறது கிடைக்குது. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய அளவுக்கான வருமானம்ங்கிறது கும்பமேளாவை ஒட்டி மட்டுமே கிடைக்குது. இப்படி பெரிய அளவுக்கு பணம் புழங்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டாக கும்பமேளா அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்குது. இன்னைக்குன்னு இல்லை, ரொம்ப காலமாகவே அப்படி தான் இருக்குது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இருந்தே அது அப்படி தான் இருக்குது. இன்னைக்கு அது இன்னும் ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. ஆனால் கும்பமேளாவுக்கு இவ்வளோ வரலாறு இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு, இவ்வளோ பணம் புழங்கக்கூடிய ஒன்றா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கும்பமேளாவில் இருக்கக்கூடிய அடிநாதமான விஷயம் என்ன தெரியுமா? எல்லாரும் ஒத்துமையாக பகமை பாராட்டாமல் கடவுளுக்கு முன்னாடி நாம் எல்லாரும் சமம்தான் அப்படிங்கிற புரிதலோட அத்தனை கோடி மக்கள் போய் கடவுளை நினைத்து நீராடிட்டு வர்றது தான் அந்த நிகழ்வுடைய அடிப்படையான விஷயம். அதை எல்லாரும் பெருசாக கவனித்து அதை மனசில் ஏற்றிக்கிட்டு மனிதனுக்கு மனிதன் சமமாக எல்லாரும் பார்த்து அன்பை நேசிச்சோன்னா அதுதான் கும்பமேளாவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய சரியான அங்கீகாரம், மரியாதை. சரி, ஓகே பிக் பஸ், கும்பமேளாவுடைய வரலாறும் அதில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸும் உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னா மறந்துடாமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.